அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வாழ்மைநேய பெரியோர்களையும் சுத்த சன்மார்க்க அன்பர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது சில தலைப்புகளை பற்றி சிந்திக்கலாம் என்று இருக்கிறோம். அதுல இப்ப இந்த கடவுள் வழிபாடு அதை பற்றி முதல்ல பார்ப்போம். படிப்படியா கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். இந்த கடவுள் வழிபாடு என்பது சமய கடவுள் வழிபாடு, சுத்த சன்மார்க்க வழிபாடு என்று இரண்டு வகையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்வதுதான் நல்லது. அப்படிதான் பிரித்து பகுத்து பார்த்தால்தான் நமக்கு ஓரளவுக்கு உண்மை விளங்கும் என்று நினைக்கிறேன். இந்த கடவுள் வழிபாடு, சமய வழிபாடு என்பது பெரும்பாலும் உருவ வழிபாடு. சமயங்கள் காட்டிய கடவுள்களை உருவங்களாக கொண்டு அவைகளை வழிபாடு செய்வது. எப்படி வேணாலும் வழிபடுறாங்கன்னு வச்சுங்க. சடங்கு சம்பிரதாயங்கள், இடைத்தரகர்கள், அவர்களை வச்செல்லாம் அபிஷேகம், ஆராதனை, அவரவர்கள் நிலைக்கு ஏற்ப தகுதிக்கு ஏற்ப அந்த கடவுளை வழிபடுகிறார்கள். சுத்த சன்மார்க்க வழிபாடு என்பதை பற்றி அப்புறம் பார்ப்போம், அடுத்த இதுல பதிவுல பார்ப்போம். இதுல இந்த சமய கடவுள்கள் வழிபாடு என்பதை பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். அதுவும் அன்பர்கள் கொஞ்சம் அருள் கூர்ந்து பொறுத்தருள வேண்டும். 5 5 நிமிட பதிவுகளாகத்தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா அதுக்கு மேல இந்த போன் வாங்கலை. அதனால 5 நிமிடம் எது வருதோ அதோட நிறுத்திக்கிட்டு அடுத்த பதிவுக்கு தொடர்ந்து போறோம். அதனால நீங்கள் உங்களுக்கும் அதுதான் சௌரியம்னு நினைக்கிறேன். இந்த கால ஓட்டத்துல 5 நிமிஷம் பார்க்கறதே பெரிய கஷ்டம். அது ஒரு சிந்தனையை அழுத்தி பார்க்க வேண்டிய ஒரு பகுதிகள் இவைகள் எல்லாம். படம் பார்க்கறது மாதிரி, சீரியல் பார்க்கறது மாதிரி பார்க்க முடியாது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்ப கடவுள் வழிபாடு என்பது சமய வழிபாடு. அதுல சம்பிரதாயங்கள், சடங்குகள் எல்லாம் வரும். எப்படி எப்படியெல்லாம் பொருட்செலவு செய்து அந்த கடவுளை வழிபட வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். அது வழிபடுறதெல்லாம் எதுக்கு? கடவுளை ஏன் போய் வழிபடுறாங்க, ஏன் கடவுளை வழிபடணும் அப்படின்னா, தானும் தன்னை சார்ந்தவர்களும் சுகமாக வாழ வேண்டும். சுகமாக.
இந்த சுகமா வாழ்றதுங்கிறதுல எல்லாமும் அடங்கி போயிடும். நல்ல வீடு, பொன் பொருள், பெரிய படிப்பு, பதவி, நல்ல வேலை, நிறைய சம்பளம், இப்படி பல வகையாக பெருக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் எல்லாரும் ஒரே மாதிரி வேண்டுவாங்களான்னா அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ப மேற்படியை வேண்டுவார்கள். இப்ப மச்சி வீடு கட்டியிருக்கிறவன், குச்சி வீடு கட்டியிருக்கிறவன் மச்சி வீட்டுக்கு வேண்டுவான், மச்சி வீடு கட்டியிருக்கிறவன் மாளிகைக்கு வேண்டுவான், மாளிகை கட்டியிருப்பவன் அரண்மனைக்கு வேண்டுவான். இதே போலதான் எல்லாமும் பொருத்தி பார்த்துக்கிடுங்க. அந்தந்த வேலையோட அது முடிஞ்சு போகாது. அதற்கு பெரிய பதவி, அதற்கு பெரிய பதவி, எல்லாரையும் தான் ஆள வேண்டும், அப்படிப்பட்ட பதவி. எல்லாரும் நம்ம புகழணும், நமக்கு அடிக்கேவல் செய்யணும். இப்படி பல நிலைகளை பெருக்கிக் கொள்வதற்காக, வாழ்க்கை வசதிகளை சுகங்களை பெருக்கிக் கொள்வதற்காக தான் இறைவனை வேண்டுகிறார்கள். ஆனா எவ்வளவு பெரிய ஆட்களாகவும் பணக்கார அரசனாகவே வேண்டுவார்கள்னு வச்சுங்களேன். அரச பதவியே வேணும்னு வேண்டலாம். இப்ப அரச பதவி இல்லை, அதனால முதலமைச்சர், பிரதமர், ஜனாதிபதி இப்படி வேண்டலாம்ல, அப்படி வேண்டுவார். ஆனால் எந்த பதவியிலேயும் முடிந்து போவது இல்லை சுகங்கள். அங்கே போனதா அதை விட அது பெருசுன்னு தான் வரும். இவைகளின் அடுத்த பகுதியில் அப்புறம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.